எசேக்கியா உள்ள வந்துட்டாரு. ஆனால் அவருடைய மூளை பூண்டியில் இருக்கு. அப்படியா? யோசிச்சு பாருங்களேன். இப்போ பரிசுத்தாவியானவர் எப்படி உங்களை மேலே வந்தார்? உங்கள் முகத்தை பார்த்தா வந்தார்? பழைய ஏற்பாட்டு காலத்தில் வந்தார், வேலையை முடிச்சாரு, மேலே போயிட்டாரு. பரிசுத்தாவி வரும்போது அவன் வேற ஆள், மேலே போன உடனே வேற ஆள். அதனால தான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஒருவரும் முழுசா இல்லை. மோசே கூட போய் பார்க்கல, தாவீது கூட இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் உங்களுக்குள் வாசிக்கிற இயேசுவை, தேவ ஆட்டுக்குட்டியை பரிசுத்தாவியானவர் பார்த்தார். பார்த்து, நான் எசேக்கியாவை நம்பி மேலே வர மாட்டேன், உள்ள இருக்கிற இயேசுவை பார்த்து, எப்படி அன்றைக்கு இயேசுவின் மேல் தேவ புறா பரிசுத்தாவியானவர் இறங்கினாரோ அவர் என் மேல் இறங்கினார். இப்ப கிறிஸ்து எனக்குள்ளே, பரிசுத்தாவியானவர் என் மேலே. இந்த உணர்வு மட்டும் உங்க மூளையை அப்படியே சலவை செய்து பாருங்க. ஒரு 2-3 கை தான் தட்டுது. இவங்க தான் எதிர்கால நம்பிக்கைகள். இது யாருக்கு குழு குழு கிசு பரவசப்படுத்துதோ அவங்க இந்தியாவை மாற்றப்போகிறார்கள். என்னை கேட்டீங்கன்னா புதிய ஏற்பாட்டு ஊழியர்கள் இந்த மகிமையின் ரகசியத்தை தேவ மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார்கள். அதுக்கு பிறகு நான் நிறைய பாட்டு மாத்திட்டேன். இப்பெல்லாம் நான் பாடுறது, நான் பார்த்தால் நீர் பார்க்கிறீ, நான் நடந்தால் நீர் நடக்கின்றீ, நான் அமர்ந்தால் நீர் அமருகின்றீ. இந்த உணர்வை காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நான் என் மனசுல வச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஜபமே பண்ண முடியல, மனச்சோர்வா இருக்கு, சிந்தனைகள் எல்லாம் தடுமாறுது. அந்த நேரத்தில் கூட கட்டில படுத்துக்கிட்டு கர்த்தாவே இறங்கும்னு சொல்ல மாட்டேன். இறங்கி வந்த கர்த்தனே, எனக்குள் வாழ்கிற இயேசுவே, நன்றி அப்பா. கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள் வந்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, நீர் என் மேல் இருக்கிறீரே, ஸ்தோத்திரம் அப்பா. இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நிறைய நேரத்தில் வாயே திறக்காம படுத்துக்கிட்டு அவர் என் கைக்குள்ள இருக்கிறார், அதை சிந்திக்கிறேன். அவர் சொன்னார், நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவுவேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்? படுத்துக்கிட்டு இயேசு என் ஆவியில் இருக்கிறார். ஆவியில் இருந்துட்டு என் கையில் உலாவுறார், இந்த கையில் உலாவுறார், இந்த மூளையில் உலாவுறார், என் கண்ணில் உலாவுறார், என் லங்ஸில் உலாவுறார், வாவ், என் கிட்னியில் உலாவுறார். ஓ thank you.
கண்ணில் தண்ணி கொட்டும். அந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் படுத்து அந்த கவனத்தில் இருந்துட்டு நான் வெளியே வந்தா அது நடையா பறக்கிற மாதிரி இருக்கும். அருமையானவர்களே, யோனாவிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், தேவாலயத்தில் பெரியவர், என்னில் இருப்பவர் பெரியவர். பலத்தை தாரும் கர்த்தாவே. இயேசு சொன்னார், கடைசியில மேலே போகும்போது பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்க என் பலத்தை பெற்று என் திறமையை பெற்று பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலே, யூதேயாவிலே, சமாரியாவிலே, பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சியாயிருப்பீர்கள். நீங்கள் பெற்ற அபிஷேகம், பெற்ற அபிஷேகம் பெறப்போகிற அபிஷேகம் அல்ல. அதனால தான் இன்னைக்கு வெளிநாட்டிலலாம் ஊழியக்காரங்க இப்பொழுது ஒரு புதிய அபிஷேகத்தை தரப்போகிறேன், யாருக்கு வேண்டும்னு ஜனங்க ஓடும். இவர் இப்படி கையை வச்சுட்டு போயிடுவார். ஜனங்க நினச்சிக்கிட்டு அவர் கையை வச்சாரு எனக்கு வந்துடுச்சு. இல்லை, நீ உள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சிரு. செங்கடல் உனக்கு முன்னானதோ, சேனைகள் எல்லாம் பின்னானதோ, பெரியவர் இயேசு உனக்குள்ளே பார்த்து கொள்வார் நீ கலங்காதே, பார்த்து கொள்வார் நீ கலங்காதே. எல்லாரும் எனக்குள்ளே இருக்கின்ற என் இயேசு என்றும் பெரியவரே. கமா, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான. இங்க கவனிங்க, இதை நான் 10 நாள் போதிக்கிற போதனை. என்கிட்ட வர மக்கள் தலைகீழாய் மாறி ஊழியம் செய்கிறது காரணம், அவங்க எதை அண்ணாந்து பார்த்தாங்களோ அதை உள்ள பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள்.
எதுக்கு கெஞ்சினாங்களோ அதுக்கு துதிக்கிறார்கள். கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். நான் வரும்போது கூட கண்ணை மூடிக்குவேன், இல்லை படுத்து எங்க எனக்குள்ள இருக்கிறீங்களே, எனக்குள்ள இருக்கிறீங்களே, எனக்குள்ள இருக்கிறீங்களே. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. வேதம் சொல்லுகிறது, எசேக்கியா சொல்கிறான், எசேக்கியேலு அடுத்த வசனம் பார்த்தீங்களா? எசேக்கியேல் 44:4.
பின்பு அவர் என்னை வடக்கு வாசல் வழியாய் ஆலயத்தின் முகப்பிலே அழைத்து கொண்டு போனார். இதோ கர்த்தருடைய ஆலயம் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்ததை நான் கண்டு முகங்குப்புற விழுந்தேன்.
எல்லாரும் சொல்லுங்க, நான் கர்த்தருடைய ஆலயம், கிறிஸ்துவானவர் மகிமையாக, மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ளே வாழுகிறார்.
நான் கர்த்தருடைய ஆலயம், கிறிஸ்துவானவர் மகிமையாக, மகிமையின் நம்பிக்கையாக எனக்குள்ளே வாழுகிறார்.
என் கதவு, நானும் இயேசுவும் மட்டும் முதல் உறவு, மற்ற உறவுகள் வெளியே.
என் கதவு, நானும் இயேசு மட்டும் முதல் உறவு, மற்ற உறவுகள் வெளியே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால் சொல்லுங்க, அதனால் கர்த்தருடைய ஆலயமாகிய நான் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்து இருக்கிறேன்.
அதனால் கர்த்தருடைய ஆலயமாகிய நான் கர்த்தருடைய மகிமையால் நிறைந்து.
ஸ்தோத்திர ஆண்டவரே. யாரெல்லாம் இனிமேல் ஸ்தோத்திரம் பண்ண போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன், இதை டெய்லி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி நன்றி சொல்லி பாருங்க. உங்களுக்கு முன்பாக இருக்கிற பர்வதங்கள், மலைகள் மெழுகு போல உருக ஆரம்பித்து விடும். இதை இன்னும் நான் டெவலப் பண்ண விரும்பலை. இதை நான் எத்தனையோ நாட்கள் இதை நான் பிரசங்கம் பண்ணுவேன். உங்களுக்கு அப்படி உள்ளே போட்டுட்டு போகிறேன். நீங்கள் கர்த்தருடைய ஊழியர்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள்னா என்ன தெரியுமா? ஆசாரியர்களை சொல்லும், கர்த்தருடைய பெட்டியை சுமக்கிற ஊழியர்கள். அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு அப்போஸ்தல ஆவி, தீர்க்க தரிசன ஆவி, சுவிசேஷ ஆவி. ஊழியக்காரர் மனைவிங்க, ஊழியக்காரனுக்கு அழைச்ச அழைப்பு உங்க மேலே வந்துடுச்சு. என்னைக்கு ஊழியக்காரருடைய குடும்பத்தில் வந்துட்டீங்களோ அன்னைக்கு நீங்கள் குக்கு இல்லை, இல்லை வேற வேலை இல்லை, பிரதான வேலை கர்த்தருடைய ஊழியம்தான். கவனிச்சு பாருங்க, அவருடைய பலன் எங்க இருக்கிறது? உள்ள இருக்கு. வேதம் சொல்லுகிறது, சந்தோஷத்தோட தங்களுடைய ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து மொண்டு கொள்ளுகிறார்கள். எனக்கு அன்பு வேணும்னா ஆண்டவரே உங்க அன்பு என் இருதயத்தில் ஊற்றி இருக்கப்பா.